ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. U T V நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். கும்பம் ஜென்ம சனி போயிட்டுருக்கு. முதலே நிறைய விரயங்களை பார்த்துட்டோம். இதனால் வரைக்கும் மூணாம் இடத்தில் இருந்த குரு நாலாம் இடத்துக்கு மாறுறார். என்ன பண்ண போறார்? வருமானத்தை கொடுப்பாருங்க. வருமானம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். தொழில் நன்று, வேலையில் ஒரு சிறப்பான ஒரு நிலை, வேலை சார்ந்த முயற்சிகளில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது, நல்லா இருக்குது. வருமானம் நல்லா இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. ஒரு விஷயத்தில் மாத்திரம் கவனமாக இருக்கணும். இரண்டாம் தார யோகத்தையும் கொடுக்கும். யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு, எல்லாருக்கும் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல கல்யாணம் ஆயிடுச்சு இன்னொன்னா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இரண்டாவது கல்யாண வாய்ப்பு யாருக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கோம், நமக்கு இன்னும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த வாய்ப்பை இந்த குரு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. கௌரவங்கள் வந்து சேரும். அதே போல் தவறுகளை திருத்தி கொள்ளக்கூடிய காலம். எதில் தவறுகள், சண்டை சச்சரவு, யாருக்கிட்டையாவது ஒரு வம்பிழுத்திருப்போம் இல்லையா, யாராவது நம்மக்கிட்ட வம்பிழுத்திருப்பாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, அதை முடித்து கொள்ளக்கூடிய காலமாக, சமரசத்திற்குண்டான காலமாக இந்த குரு பெயர்ச்சியை எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியங்கள் கைகூடி வருமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு கௌரவம் கிடைக்குது, அப்பாங்கிற கௌரவம் கிடைச்சிடுமான்னா குழந்தை பாக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களும் அனுகூலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முயற்சி பண்ணால் நடக்கும். சுகஸ்தானம் நல்லா தானே இருக்குது, அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா தாங்க இருக்குது. இடமாற்றம், வெளிநாடு செல்லுதல், வெளிநாட்டுக்கு போகலாமா, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இதையெல்லாம் இவர் கொடுக்குறாரு. வருமானம் நன்று. மறைமுக செயல்கள் ஏதாவது பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ரகசியம் வெளிவரும். அதனால தான் திருத்திக்கக்கூடிய காலம்னு நான் சொன்னேன். அப்போ பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, இதனால் வரைக்கும் நம்ம மேல் இருந்த அழுக்குகளை தொடைக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு இருக்கு. கும்பராசியினுடைய இல்லத்தரசிகளுக்கு அனுகூலமான காலமாகவே இருக்கு. வீடு மனை சார்ந்த முயற்சிகள், புதிய தொழில் கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கலாமான அதற்குண்டான அனுகூலமான காலமாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி கேள்விகள் சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் உண்டு. கலைத்துறை கலைத்துறைக்கு அனுகூலமாக இருந்தாலும் சில விரயங்களையும் கொடுக்குது, அல்லது வாய்ப்புகள் கை நழுவி போகுதல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும். தந்தை தந்தையினுடைய ஆரோக்கியம், தந்தை வழியிலிருந்து எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா அப்பா வழியில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு சொத்து பத்து இருந்ததுன்னா அது கிடைக்கும். இடமாற்றமும் உருவாகும். வேலையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வேலையின் மாற்றத்தோட ஒரு ப்ரமோஷன், ஒரு கௌரவம், ஒரு பதவி, இதை இந்த குரு உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களுக்கும் நல்லா இருக்கு. வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களில் வரக்கூடிய மாற்றங்களை ஏற்றமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஏற்றமாகவே இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அறுபத்தைந்து சதவீதம் சிறப்பானதொரு பலனை கொடுக்கக்கூடியதாகவே அமையும்.